ஸ்ரீலங்கா போயிருந்த இடத்துல நான் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போற அளவுல இந்த ரோட்டுகள்ல பார்த்தேன், அந்த இந்த சின்ன பிள்ளைகள் அந்த பம்பஸ் பம்பஸ் டிரைவர்கிட்ட சொல்லி போட்டு நிப்பாட்டி போட்டு பார்த்தேன். அது மதக்கியர் யூகே பிராண்ட், யூகே பிராண்ட்ல இருந்தப்பட்ட இதுகள் அங்க எறியப்பட்டிருக்கு. ஒரு பின்னுக்குள்ள போடணும் ஒரு மெக்கானிசம் இருக்கு. அதுக்கு வழங்கப்பட்ட மக்கள் கூட அங்க போய் ரோட்ல எறிஞ்சு கொண்டு போயின, ரோட்ல எறிஞ்சு கொண்டு போயின.
ஒருவேளை இப்படி இருக்குமோ தெரியல. ரோமுக்கு போனால் ரோமன் மாதிரி இது இரு என்று சொல்வதற்கிணங்க அ இலங்கை எல்லாம் வீசுகின்றார்கள்.
ஆ
ஆகவே நான் மாத்திரம் சரியான முறையில்.
நிஸ்டார்,
வடக்கு கிழக்குல வந்து அழகான இடங்கள் என்று பார்த்தால் ராணுவ முகாம்களா தான் இருக்கு, கூட்டி துறைச்சு வச்சிருக்கிறார். ஆனா எங்களுடைய ஆலயங்கள் அப்படி இல்லையே. நாங்கள் ஒரு சமூகமாக சில விஷயங்கள்ல சில விஷயங்களை தவறு விட்டு கொண்டு இருக்கிறோமா?
நான் பாக்குறது என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஒரு யுத்தத்துக்குள்ளால வந்து நாங்க ஒரு ஒரு துவக்கின்ற வழிகாட்டுல தான் நாங்கள் போய் கொண்டிருந்தோம். நாங்க சட்டம் ஒழுங்கு எல்லாம் அங்க துவக்கின்ற கையில தான் இருந்தது. இன்றைக்கு அது அவிட்டு விடப்பட்ட உடனே, அந்த நிலைமை வந்த உடனே இன்றைக்கு அவர்கள் திக்கு தெரியாத மாதிரி நடந்து கொண்டிருக்கிறார்கள்.